அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, வெள்ளிக்கிழமையுடைய நாளில், வெள்ளிக்கிழமையுடைய தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்று ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. அந்த ஹதீஸ் தெளிவாக வெள்ளிக்கிழமையுடைய தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்திலே நாம் எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரிலே பதிவாயிருக்கிறது. இமாமுனா புகாரி ரஹிமுல்லா அவர்கள் கிதாபு தஅவாத் என்ற பாடப்பகுதியிலே அறுபத்தி ஓராவது தலைப்புகள் இந்த ஹதீஸை எழுதியிருக்கிறார்கள். சஹியான ஹதீஸ். வெள்ளிக்கிழமை துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விசேடமான ஒரு நேரம் இருக்கிறது என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அது சஹீஹுல் புகாரிலே வந்திருக்கிறது. ஆனால் அது எந்த நேரம் என்பதிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றன. இமாம் புகாரி ரஹிமுல்லாவுடைய அந்த ஹதீஸுக்கு கீழே இமாமுனா இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமுல்லா அவர்கள் ஃபத்ஹுல் பாரியில பல கருத்துக்களை சொல்லிவிட்டு, குறிப்பாக இமாம் ஹத்தாபியுடைய இரண்டு கருத்துக்களை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், நாற்பது கருத்துக்களை அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விடயம் இது. கிட்டத்தட்ட இந்த விடயத்தில் அது எந்த நேரம் என்பதிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன என்பதாக ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக இந்த கருத்து வேற்றுமைகளை எல்லாம் தாண்டி கடைசியாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆதாரத்தின் அடிப்படையிலே இரண்டு கருத்துக்களை நாம் முன்வைக்க முடியும். குறிப்பாக அந்த கருத்தையே இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வதாக ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்துல் பாரி எழுதியிருக்கிறார்கள். அந்த ரெண்டு கருத்தும் என்ன என்பதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அதாவது வெள்ளிக்கிழமையுடைய தினத்திலே இமாம் மிம்பருக்கு வந்த பின்னால், இமாம் மிம்பர்ல ஏறி உட்கார்ந்ததிலிருந்து தொழுகை முடியும் வரை என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அப்ப இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக சொல்கிறார்கள். அந்த ஹதீஸ் என்னென்றால், அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பு, قال سمعت رسول صلى الله عليه وسلم يقول يعني في ساعة الجمعة, ஜும்மாவுடைய தினத்திலே விசேடமாக துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த நேரம் எது என்பதில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்க, ஹிய மா பைன ஐ யஜ்லிஸல் இமாமு இலா அன் துக்ல ஸலா, அதாவது இமாம் மிம்பர்ல வந்து அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடியும் வரை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற ஹதீஸை அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமினுடைய எட்நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தை சில அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இந்த கருத்து இது ஹதீஸ், இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு வந்தாலும் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா அல்லது அபூ புர்தா இப்னு அபீ மூஸா அல் அஷ்அரி, அபூ மூஸா அல் அஷ்அரியுடைய மகன் அபூ புர்தா சொன்னதா என்பதில் கருத்து வேற்றுமை இருக்கிறது. அதாவது அபு புர்தா இப்னு அபி மூசல் அஷரி சொன்னதா அல்லது ரசூலுல்லாஹ் சொன்னதா என்ற ஒரு கருத்து வேற்றுமை இருக்கிறது. எனவே இந்த ஹதீஸ் வெளிப்படையில் சஹியா இருந்தாலும் இதுல மறைமுகமான இல்லத் வடு இருக்கிறது. அதாவது இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அல்ல, மாற்றமாக இது அபூ புர்தா இப்னு அபி மூசல் அஷரி சொன்ன அவர்களுடைய சொந்த கருத்து என்ற கருத்தை சொல்லி இந்த கருத்து வலுவற்றது என்பதாக அடுத்த கருத்து, இரண்டாவது கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப எனவே இந்த கருத்தை வந்து இது சஹீஹ் முஸ்லிமில் பதிவாக இருந்தாலும் இது வந்து மறைமுகமாக ஹதீஸ் அல் மஅலூல் சொல்வார்கள். இது மறைமுகமான வடுவுள்ள ஒரு ஹதீஸ் என்பதாக சொல்வார்கள். எனவே இந்த ஹதீஸ் பலவீனமானது என்று ஒரு சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையிலே முதலாவது இந்த கருத்தை சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு சில அறிஞர்கள் ஏற்றுக்கொள்றாங்க. அவர்கள் குறிப்பாக இப்னுல் அரபி ரஹிமுல்லா, இப்னுல் அரபி ரஹிமுல்லான்னா இவங்க அஹ்லுஸ் சுன்னாவுடைய மிகப்பெரிய அறிஞர். இவர் வந்து ஆரிதத்துல் அஹ்மதி என்று இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாவுடைய அந்த ஜாமி திர்மிதிக்கு விரிவுரை எழுதியிருக்கிறார்கள் ஆரிதத்துல் அஹ்மதி என்று. இவங்க அஹ்லுஸ் சுன்னாவுடைய அறிஞர் இப்னுல் அரபி ரஹிமுல்லா. அதே மாதிரி இமாம் பைஹகி ஷாஃபி மதஹபினுடைய அறிஞர், அதே மாதிரி இமாம் குர்துபி, அதே மாதிரி இமாம் நவவி ஷாஃபி மதஹபினுடைய மிகப்பெரிய அறிஞர் இமாம் நவவி, அதே மாதிரி இப்னு ரஜப் அல் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ், இவர்கள் வந்து ஃபத்துல் பாரி என்று புகாரிக்கு ஒரு விரிவுரை எழுதியிருக்கிறாங்க. ஆனால் எல்லோருக்கும் பிரபல்யமானது வந்து ஃபத்துல் பாரி இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அந்த ஃபத்துல் பாரி. ஆனால் இப்னு ரஜப் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் ஃபத்துல் பாரி என்று புகாரிக்கு ஒரு விரிவுரை எழுதியிருக்கிறாங்க, அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரி இப்னு ஆபித் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இந்த கருத்தை சொன்னாங்க. இன்னும் சில அறிஞர்கள் இந்த கருத்தை சொல்றாங்க. அதாவது இமாம் மிம்பர்ல வந்து அமர்ந்ததிலிருந்து தொழுகை முடியும் வரை என்ற கருத்தை சில அறிஞர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இரண்டாவது கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்கள், இரண்டாவது கருத்தை சொல்லக்கூடியவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா அசர் தொழுகையிலிருந்து மகரிப் வரை, குறிப்பாக அசர் தொழுகையிலிருந்து மகரிப் வரை என்று வந்தாலும் மகரிபுக்கு முன்னால உள்ள நேரம், மகரிபுக்கு முன்னால சூரியன் மறைவதற்கு அண்மித்த நேரம் என்பதாக ஒரு சில அறிஞர்கள் சொல்றாங்க. அவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரமாக கொண்டு வராங்க. அது ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு, யௌமுல் ஜும்அத்தி சிந்த அஸ்ரது சாஅத்தன், வெள்ளிக்கிழமையுடைய நாள், அதாவது வெள்ளிக்கிழமையுடைய நாள் பனிரெண்டு நேரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது நன்மையில அஜர் கூலிகள்ல வந்து ஏற்றத்தாழ்வோடு பன்னெண்டு பன்னெண்டு நேரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு நேரம் இருக்கிறது, லா யுஃபி அபுது முஸ்லிம் யஸ்அலுல்லாஹ ஷைஅன் இல்லா ஆத்தாஹு இய்யாஹு. அதுல ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் யார் ஒரு மனிதர் எந்த தேவையை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அவருக்கு கொடுப்பான். எந்த ஒன்றை அவர் கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். ஃபல்தமிசு ஆகிர சாஅத்தின் பாதல் அஸ்ர், அந்த நேரத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த நேரத்தை நீங்கள் அசர் தொழுகைக்கு பின்னால் தேடிக்கொள்ளுங்கள். அப்ப ஜுமாவுடைய அந்த நாள், அதாவது காலையிலிருந்து சூரியன் உதய காலையிலிருந்து ஃபஜ்ர்ல இருந்து காலையில இருந்து மகரிப் வரை சூரியன் மறையும் வரை அந்த நேரம் பனிரெண்டு ஜுசுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு நேரத்துல துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நேரத்தை நீங்கள் அசருக்கு பின்னால தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. இது அபூதாவுல ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாகவும் நசாயில ஆயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாம அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதனை சஹி என்று சஹி அபிதாவுல எழுதியிருக்கிறார்கள். சஹி அபிதாவுன்னு சொன்னால் அல்லாம அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இமாம் அபூதாவுத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தொகுத்த அந்த சுனன் அபூதாவுதில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ்ல மட்டும் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி தொகுத்திருக்கிறார்கள். அதுல பதிவு செய்திருக்கிறார்கள் சஹீஹ் அபி தாவூத்ல. இமாம் அல்பானி இதை சஹீஹ்னு சொல்றாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஷாஃபி மதஹபினுடைய மிகப்பெரிய அறிஞர், அவருடைய மிக முக்கியமான ஃபிக்ஹ் நூல் அல் மஜ்மூல நாலாம் ஜுஸ் நானூத்தி எழுபத்தி ஓராவது பக்கத்திலே இதை சஹீஹ் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப எனவே இந்த கருத்தை சொல்லக்கூடியவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரமாக எடுக்கிறார்கள். இந்த கருத்தை தான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல், இமாம் இஸ்ஹாக், அதே மாதிரி இமாம் இப்னு அப்துல் பர் போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இதை வலுவானதாக சொல்கின்றார்கள். அப்ப எனவே இந்த கருத்தை தான் இமாம் இப்னு கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் வலுவானதாக பார்க்கிறார்கள். அப்ப எனவே இந்த ரெண்டையும் வச்சு பார்க்கும் பொழுது, இந்த ரெண்டு ஹதீஸ் மேல உள்ள நாம் சொன்ன ஹதீஸையும் இப்போ உள்ள சொன்ன ஹதீஸையும் வச்சு பார்க்கும் பொழுது நாம் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது அல்பானி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸ் இரண்டாவது நாம சொன்ன ஹதீஸ அபூதாவுதுல நசையில் வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹ்னு சொன்னாலும் இதுலயும் சின்ன பலவீனம் இருக்கிறது. அப்ப எனவே நாம் மொத்தமாக பார்க்கின்ற பொழுது ஜும்ஆவுடைய தினத்திலே துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விசேட நேரம் குறித்து வந்திருக்கக்கூடிய அனைத்து செய்திகளிலும் பலவீனம் இருக்கிறது. எந்த ஒன்றும் தெளிவாக சஹீஹாக வரவில்லை. அதனால்தான் கருத்து வேற்றுமை வந்திருக்கிறது. அப்ப எனவே ஜும்மாவுக்கு இமாம் வந்ததிலிருந்து தொழுகை முடியும் வரையா அல்லது அசருக்கு பிறகு மக்ரிபுக்கு முற்பட்ட நேரத்தில், இப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரை பல துருக்கள் வருது. இலா கைபு, அதாவது கைபுபதி ஷம்ஸ், சூரியன் மறைவதற்கு அண்மித்த நேரத்தில் துஆ கேளுங்கன்னா வருது, பல துருக்கள் வந்திருக்கிறது. எனவே ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஹதீஸ் ஓரளவு நமக்கு கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறது. அதாவது அசருக்கு பின்னாடி மகரிபு கொஞ்சம் முன்னால் நம்ம கேட்கிற துவா கொஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது என்ற அடிப்படையில் இந்த ஹதீஸை வைத்து சில நவீன கால ஹதீஸ் துறை அறிஞர்களும் ஏனைய அறிஞர்களும் இந்த கருத்தை தான் வலுவானதாக சொல்கிறார்கள். ஏன்னா இது கொஞ்சம் பலவீனம் இருந்தாலும் ஒரு ஒப்பீட்டு அளவுல ஆதாரபூர்வமானது, ஒப்பீட்டு அளவுல மிக ஆதாரத்தன்மையுடையது இந்த ஹதீஸ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பு, அதாவது அசருக்கு பின்னால, அதுவும் அசருக்கு பின்னால மக்ரிபு கொஞ்சம் முன்னால, அசருடைய கடைசி நேரம்னா மக்ரிபு கொஞ்சம் முன்னாடி கேட்கிறது துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். அது மாதிரி இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் ஸாதுல் மஆதுல இந்த சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து அசர் தொழுத பின்னால அப்படி அவங்க துஆ கேட்பாங்க உட்கார்ந்து, யாருமே பேச மாட்டாங்கன்னு சொல்லி அவங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அது மாதிரி சலஃபு சாலிஹீன்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள் நிறைய பேர் வந்து ஜும்மாவுடைய தினத்தில் அசருக்கு பிறகு துஆ கேட்டதாக பல செய்திகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி இன்னும் சஹாபாக்கள் தாபீன்களை தொட்டும் சில கருத்துக்கள் பதிவாயிருக்கிறது என்ற அடிப்படையிலே வந்திருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் சஹியான ஹதீஸ்ல ஒன்று தெளிவாக சொல்லப்படவில்லை என்பதனால ஓரளவு சஹியா இருக்கின்ற இந்த ஹதீஸை வச்சு அசருக்கு பிறகு கேட்கிற துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவா மிக வலுவானது என்ற ஒரு கருத்தை நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ள முடியும். அதே நேரம் வெள்ளிக்கிழமையுடைய தினத்திலே இப்ப நம்ம வந்து ஜும்மாவுடைய நேரத்துல அந்த சஹீஹ் முஸ்லிம் விவகார ஹதீஸை வச்சு பார்க்கும்பொழுது கூட ஜும்மாவுடைய நேரத்துல எப்ப ஜும்மா நடக்குது, தொழுவிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி வெளி அவுட் லவுட் ஸ்பீக்கர் போட்டிருந்தா தான் என்ன பெண்களுக்கு விளங்கும். அப்ப எனவே வந்து பெண்களுக்கு இப்ப அது பள்ளியில சத்தமே இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு எப்ப ஜும்மா ஆரம்பிச்சு எப்ப இமாம் வந்தாரு எப்ப தொழ முடியும்னு தெரியாது. அப்ப எனவே பெண்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்காது சஹீஹ் முஸ்லிமுடைய அறிவிப்பை வச்சு பார்க்கும் பொழுது. அதுல சின்ன பலவீனம் இருக்கு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அசருக்கு புறம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அசர் தொழுகையிலிருந்து மக்ரிப், அது குறிப்பா மக்ரிபுடைய நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப எனவே பெண்களுக்கும் இது துஆ கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு சந்த ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது என்ற அடிப்படையில் இது இன்னும் வலுவாக இருக்கிறது. அதே நேரம் நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது அசருக்கு பிறகு உள்ள கருத்து கொஞ்சம் சரியானதாக இருக்கிறது. என்றாலும் இதில் எந்த ஒரு கருத்தும் துல்லியமாக இல்லை என்பதனால வெள்ளிக்கிழமையை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் அதிகமாக துவா கேட்க வேண்டும், செலவாத்து அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓத வேண்டும். அதே மாதிரி இந்த நேரத்தை வீணாக்கி விடாம அதிகமாக நம்ம துவாவுல கால நேரத்தை வெள்ளிக்கிழமை கழிக்க வேண்டும். குறிப்பாக அசருக்கு பிறகு மகரிபு கொஞ்சம் முன்னாடி உள்ள நேரத்தை ரொம்ப நம்ம பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக நாங்க கேட்கிற துவா அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான். இந்த வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பான நாளை நம்ம அதிகமாக துவாக்களிலும் இபாதத்துகளிலும் நாங்க கழித்து கழிக்க வேண்டும். பொடுபோக்கு செய்து விடாமல் அதிகமாக செலவாத்து சொல்லி துவாக்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா துவாவை ஏற்றுக்கொள்ள போதுமானவன். எனவே நாம் அந்த நாளை பிரயோசனப்படுத்தி அந்த நாளிலே எப்படியாவது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே நாம் அதிகமாக துவா செய்யக்கூடிய நன்மக்களாக மாறுவோமாக. அல்லாஹு தாலா அதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.